ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யம் நடக்குதுன்னு பார்க்குறீங்க. யாருமே எதிர்பார்க்காத புது புது திருப்பத்தோட புது புது ட்விஸ்ட்டை வச்சிருக்கிறது தான் நம்மளுடைய ஃபேவரட் சீரியலான நம்மளுடைய சீரியல். அந்த சீரியலில் இன்னைக்கு என்ன சுவாரஸ்யம் நடந்திருக்குன்னு தானே பார்க்குறீங்க. எப்படியாச்சும் நம்ம விஜயோட பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணணும், அதுக்கு நம்ம கிட்ட காசு இல்லை, அதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கிறப்ப தான் அவங்க பெரியம்மா மல்லியோட பெரியம்மா வந்துக்கிட்டு ஒரு அழகான யோசனை சொல்றாங்க. அந்த யோசனை அவங்களுக்குமே ரொம்பவே பிடிச்சி போயிருது. அது என்னன்னா, அவங்க ஏதோ ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன், அந்த பர்த்டே ஃபங்க்ஷனில் இருபத்தஞ்சு பேருக்கு நல்லா சுவையாக ச சமைச்சு கொடுக்கணும் அப்படின்றதாங்க அந்த இது வந்து அதுக்குள்ள வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு. அதை பார்த்துட்டு என் மல்லி வந்து கஷ்டத்துல இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஏதாச்சும் ஒரு உதவி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்படி ஒரு வேலையை பார்க்குறாங்க. அவங்க சொல்லிவிட இவ போய் கரெக்டாக மறுநாள் அவங்க ஆஃபீஸில் போய் சமைச்சு கொடுத்துட்டு வந்துடுறா பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு. அவன் சமைச்சது எல்லாருமே ரொம்பவே பிடிச்சி போயிட அதுக்கப்புறம் பேமெண்ட்டு ரொக்கமாக இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துட்றாங்க. அது எப்படி நம்ம ரஞ்சிதாவுக்கு தெரிய வந்ததுன்னா, அவளுடைய ஃப்ரெண்டு ஒருத்தி, என்ன இது சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்கு, என்ன இது விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, எங்கள் ஆஃபீஸில் ஒருத்தருக்கு பர்த்டே, அதனால ஒரு பொண்ணு வந்து சமைச்சு கொடுத்துட்டு போனா, அவள் பேர் மல்லி, அவள் ரொம்ப நல்லா சமைக்கிறா, அவளை தான் இதுக்கு மேலே நாங்கள் வந்து எப்போவுமே கூப்பிடலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அது வந்து ஃபோட்டோ காட்டு யாருன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அது வேற யாரெல்லாம் நம்ம மல்லி தான். மல்லியை பார்த்த உடனே அவளுக்கு கீழேருந்து மேலே ஜிவ்வுன்னு எரியுது. அதுக்கப்புறம் என்ன, ஒரே ஷாக்கு மேலே ஷாக்கு தான். அதுக்கப்புறம் எப்படியாச்சும் போய் அதை ஒத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ பிளான் பண்ணிட்டு இருக்கா. அதுக்குள்ள அவங்க வீட்டில் ஒரு ரொமான்ஸ் சீனே நடந்துட்டு இருக்கு. அப்படி என்ன ரொமான்ஸ் நடந்துச்சு அப்படின்னு பார்க்குறீங்க. விஜய் இருந்துக்கிட்டு, நீ அந்த தப்பை பண்ணல அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த கம்பெனியில் வந்து விஷால்னு ஒருத்தன் வந்து வேலை பார்த்தா அவன் இந்த ஆஃபீஸில் இருக்கிற எல்லா அமௌண்ட்டு கோட்ஸ் எல்லாத்தையுமே பக்கத்தில் இருக்கிற கம்பெனிக்கு வந்து எப்போவுமே சொல்கிறது, திருடி கொடுக்குறது, இப்படியே பண்ணிட்டு இருந்தான். அதனால தான் அவன் வேலையை விட்டு தூக்கிட்டான். அவன் திரும்பவும் இப்படியே ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்கான். அவன் பண்ண தப்புக்கு நான் ஒன்று வந்து தப்பாக நினச்சிட்டேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு, இதுக்கு மேலே இப்படியெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. நீங்கள் எப்படி இப்போ கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு, எல்லாமே எனக்கு தெரிய வந்துருச்சு, என் மேனேஜர் வந்து சொல்லிட்டாரு, இதுக்கு மேலே நான் வந்து உன்னை தப்பாக நினைக்கவும் மாட்டேன், தப்பாக பேச மாட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்கள் என்னை மன்னிக்கவெல்லாம் தேவையில்லை, உங்கள் பர்த்டே அன்னைக்கு அன்னைக்கு காலையில் தூங்கி எழுதுறதுலேருந்து நான் என்ன பண்ணுறேனோ அதுக்கெல்லாம் நீங்கள் சரி சரின்னு தலையாட்டணும், அது மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் மேடம் நீங்கள் சொல்கிறது அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பர்த்டே ஆரம்பிச்சிருச்சு. இந்த விஷயம் வந்து ராஜிமாவுக்கு எப்படியோ ஒன்று ரஞ்சிதா மூலியமாக தெரிஞ்சிருது. உடனே அவ சும்மா இருப்பாளா, ஓ இப்படியெல்லாம் நடந்திருக்கா, இதில் வந்து ஏதாச்சும் ஒரு கோல்மால் வேலை பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இப்போ சமைச்சு கொடுத்தா இல்லையா, அதில் ஒரு பொம்பளைக்கு வந்து ஃபுட் பாய்சன் ஏதோ ஒரு பிரச்சனைனால தான் ஆச்சு, ஆனால் அது வந்து இவன் சமைச்சு கொடுத்ததுனால தான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றா. அதுக்கப்புறம் போலீஸ் வந்து நம்ம மல்லியை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ சமைச்சு கொடுத்ததுனால தான் ஒரு பொம்பளைக்கு வந்து லூஸ் மோஷன் நிற்காம போயிட்டே இருக்கு. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு ஏற்கனவே டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குது. அவங்களுக்கு போய் மசாலா ஐட்டம் வெரைட்டி ஐட்டம் எல்லாம் கொடுத்து அவங்கள வந்து படுக்க வச்சுட்டேன். இதுக்கு மேலேயும் உன்னை வெளியே விட்டுன்னு வச்சுக்கோங்க, எத்தனை பேரோட வாழ்க்கையில் விளையாடுவது தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அப்புறம் என்ன, மல்லியை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. என்னதான் இருந்தாலும் விஜய் வந்து முழுசா நம்புறாரு மல்லியை, மல்லி மேலே எந்த தப்பும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதை எப்படி நிரூபிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற பொம்பளையை போய் பார்த்து உங்களுக்கு எதனால் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் விசாரிக்கிறாங்க. அதோட மெடிக்கல் சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் எடுத்து பார்க்குறாங்க. அப்போ தான் எல்லாருக்கும் உண்மை தெரிய வருது, அவங்களுக்கு ஃபுட்னால டைஜஷன் ப்ராப்ளம் இல்லை, அவங்களுக்கு வேற ஏதோ ப்ராப்ளம் இருந்திருக்கு, அதனால தான் இப்படி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இதுவும் கொண்டு போய் போலீஸ்கிட்ட ஆதாரத்தோட கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மல்லியை வந்து ரிலீஸும் பண்ணிடுறாங்க. இருந்தாலும் ஒரு கஷ்டம்தான். மல்லி வந்து என்னோட பர்த்டே நாளில் எல்லா இதையும் எடுத்து செய்யணும்னு நினச்சி அந்த மாதிரி நாளில் அவளை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ண போயிட்டாங்கன்னா அவளை அது எல்லாருக்குமே கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாரு. இருந்தாலும் மல்லி வீட்டுக்கு வந்துட்டா அப்படின்றதுல ரொம்பவே சந்தோஷமா இருக்காரு இந்த விஜய் சார். பரவாயில்ல விஜய் சார், உங்களுக்கும் ஏதோ ஒரு இடத்துல நெஞ்சில் ஈரம் அப்படின்ற ஒன்று இருக்கு. அதனால தான் மல்லியை வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும்னு நினைக்கிறீங்க, அவளை வந்து காப்பாற்றணும்னு நினைச்சிங்க, அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவருக்கு ஒரு நன்றியை சொல்லுவோம். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.